காயா மாத்திருது. பாவக்காய் கசப்பா இருக்கணும், கசப்பு நமக்கு வேணும். துவர்ப்பா இருக்கிற வாழைப்பூ, வாழைத்தண்டு, சுண்டக்காய் செய்யணும். நம்ம எந்த நேரமும் நம்ம வந்து 4 சுவையில சிக்கியிருக்கோம். இனிப்பு, உப்பு, புளிப்பு, காரம். நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த 4 தான் இருக்கும் மாத்தி மாத்தி. கசப்பும் துவர்ப்பும் இருக்காது. அப்படி வந்தா கூட அது மேல சர்க்கரையை போட்டு அதை வந்து மாஸ்க் பண்றோமா நம்ம? 6 சுவை உள்ள உணவை நாமும் சாப்பிட வேண்டும், நம் குழந்தைகளுக்கும் பழக்க வேண்டும். நண்பர்களே, உணவில் எடுக்கக்கூடிய அக்கறை மட்டும்தான் நம்முடைய எதிர்காலத்தையும் நம் குழந்தையினுடைய எதிர்காலத்தையும் மிகச் சிறப்பாக வைத்திருக்கும். இறுதியாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிவிட்டு விடைபெறலாம்னு நினைக்கிறேன். நான் போகக்கூடிய அத்தனை பள்ளிகளிலையும் அத்தனை பள்ளியில் வந்திருக்கக்கூடிய குழந்தைகளின் பெற்றோர்களிடம் நான் சொல்லக்கூடிய, இறைஞ்சி கேட்கக்கூடிய ஒரு விஷயம் இதுதான். மறுபடியும் சொல்றேன், நிச்சயமா இந்த மாதிரி பள்ளியில படிச்சு ஒரு மிகச்சிறப்பான கைடன்ஸ் கிடைச்சு பல கனவுகளோடு இருக்கக்கூடிய தாளாளர், அறங்காவலர்கள் மற்றும் இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கெல்லாம் பெரும் கனவு இருக்கு. கண்டிப்பா.